இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்கள் தான் முதல் படைப்பு. பஞ்சபூதங்கள் நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம் என்ற கலவையில் உள்ளவை. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இந்த கலவையில்தான் படைக்கப்பட்டுள்ளன. ஆகவே மனித உடல் பஞ்சபூதங்களால் ஆன கலவையாகும். பஞ்சபூத தத்துவத்தின்படி நம்மளுடைய உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் அனைத்தும் ஒவ்வொரு மூலகத்திற்கும் இணைக்கப்பட்டுள்ளன. நாம் வாழக்கூடிய பூமி இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பூமி சூரிய குடும்பத்தை சார்ந்தது என்று நாம் அனைவரும் அறிவோம். இதேபோல் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளன. பூமியை தவிர நாம் அறிந்த மற்ற கோள்களில் உயிரினங்கள் இல்லை. அதற்கு காரணம் என்ன? பூமியில் மட்டுமே இந்த பஞ்சபூத தன்மைகள் சமநிலையில் உள்ளன. இந்த பஞ்சபூத தன்மைகள் சீர்கெடும்போது பூமியில் குறிப்பிட்ட இடங்களில் பிரளயம் ஏற்படுகின்றது. உதாரணமாக வெள்ளப்பெருக்கு, காட்டுத்தீ, புயல் இவையெல்லாம் உதாரணம். அதே போல் மனித உடலில் இந்த பஞ்சபூத மூலகங்கள் சமநிலை தரும்போது ஆரோக்கிய குறைவு ஏற்படுகிறது. ஒவ்வொரு மூலகங்களும் குளிர்ச்சி மற்றும் வெப்பத்தன்மைகளை கொண்ட உறுப்புகளை கொண்டுள்ளது. இந்த அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளபடி நெருப்பு மூலகம் குளிர்ச்சியான இதயத்தையும் வெப்பமான சிறுகுடலையும் குளிர்ச்சியான இதய மேலுறையையும் வெப்பமான வெப்பமண்டலத்தையும் கொண்டுள்ளது. நிலமூலகம் குளிர்ச்சியான மண்ணீரலையும் வெப்பமான இரைப்பையையும், காற்று மூலகம் குளிர்ச்சியான நுரையீரலையும் வெப்பமான பெருங்குடலையும், நீர் மூலகம் குளிர்ச்சியான சிறுநீரகத்தையும் வெப்பமான சிறுநீர் பையையும், மரமூலகம் குளிர்ச்சியான கல்லீரலையும் வெப்பமான பித்தப்பையையும் கொண்டு இயங்குகிறது. ஒவ்வொரு மூலகமும் முழுமையாக இயங்க பிற மூலகங்களின் பங்கும் அவசியம். உடலின் ஒவ்வொரு உயிரணுவும் 5 மூலகங்களின் கலவையாகும். ஒவ்வொரு மூலகத்தின் தனித்தனியான உறுப்புகள் உடலின் மேல்புறத்தில் தனித்தனியாக சக்தி நாளங்களை கொண்டுள்ளது. அதாவது ஆங்கிலத்தில் மெரிடியன் அல்லது சேனல்ஸ் என்று கூறுவார்கள். உதாரணமாக கல்லீரல் என்ற மரமூலகத்தின் உறுப்பு ஒரு சக்தி நாளத்தையும், பித்தப்பை என்ற இன்னொரு உறுப்பு தனி சக்தி நாளத்தையும் கொண்டிருக்கிறது. ஆக பஞ்சபூத சக்தியின் 12 உறுப்புகளும் 12 சக்தி நாளங்களை பெற்றுள்ளன. இந்த சக்தி நாளத்தில் சக்தி புள்ளிகள் அமைந்துள்ளன. இந்த சக்தி புள்ளிகள் மூலமாக பிரபஞ்ச சக்தியை பெற்று தன் இயக்கத்தை தொடர்கிறது. ஒவ்வொரு உள்ளுறுப்பும் 12 உள்ளுறுப்புகளும் தமது சக்தி நாளங்களில் அமைந்துள்ள புள்ளிகள் மூலம் தமக்கு தேவையான சக்தியை பெற்றுக்கொள்கின்றன. இதுவே அக்குபஞ்சர் தத்துவத்தின் அடிப்படையாகும். ஒவ்வொரு சக்தி நாளமும் பிரபஞ்ச சக்தியை பெற்றுத்தரும் பஞ்சபூதங்களின் மூலக புள்ளிகளையும் பிரபஞ்சத்திலிருந்து பெறும் சக்தியை உறுப்பிற்கு கொண்டு செல்லும் வழியில் நின்று செல்லும் சிறு புள்ளிகளையும் கொண்டுள்ளது. உதாரணமாக நுரையீரல் என்ற உள்ளுறுப்பின் சக்தி நாளம் 11 புள்ளிகளை கொண்டுள்ளது. இதில் பஞ்சபூத சக்திகளை ஒருங்கிணைக்கும் சக்தி புள்ளிகளான நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரப்புள்ளிகள் மூலமாக மூலக புள்ளிகளாகும். இதை நாம் கமாண்டிங் பாயிண்ட்ஸ், அதாவது கட்டளை புள்ளி என்றும் கூறுவோம். மீதமுள்ள 6 புள்ளிகள் பிரபஞ்ச சக்தியை நுரையீரல் வரை கொண்டு செல்லும் பாதையில் அமைந்துள்ள சிறு நிறுத்தங்களாகும். நம்பிக்கைக்கு மாறான பழக்க வழக்கங்கள் உள்ளுறுப்புகளில் கழிவுகளை தேங்கச் செய்கிறது என்பதை அறிந்தோம். அப்படி தேங்கும் கழிவுகள் தேக்கமடைந்துள்ள உள்ளுறுப்பின் இயக்கத்தையும் பாதிக்கின்றன. பலவீனமான குறிப்பிட்ட உள்ளுறுப்பு தன் சக்தி புள்ளியில் பிரபஞ்ச சக்தி பெறும் இயக்கத்தையும் பலவீனப்படுத்துகிறது. இந்நிலையில்தான் குறிப்பிட்ட உறுப்பின் சக்தி நாளத்தில் அமைந்துள்ள ஏதோ ஒரு மூலக புள்ளியில் பிரபஞ்ச சக்தி பெறும் இயக்கம் முற்றிலுமாக தடைபெறுகிறது. எந்த ஒரு உறுப்பு பாதிப்படைந்தாலும் அதன் பலவீனத்தை போக்கிக் கொள்ள தன் சக்தி நாளத்தையும் அதில் அமைந்துள்ள புள்ளிகளையுமே அவ்வுறுப்பு நம்பியுள்ளது. அந்த உறுப்பின் பலவீனம் அதிகமாகும் போது சக்தி பெறும் புள்ளிகளையும் பாதிக்கிறது. உதாரணமாக நுரையீரல் கழிவுகளால் பாதிப்படையும் போது அது தன் சக்தி நாளங்களில் அமைந்துள்ள புள்ளிகளையும் பலவீனப்படுத்துகிறது. இதன் தொடர்ச்சியாக நுரையீரல் சக்தி நாளத்தில் அமைந்துள்ள மூலக புள்ளிகள் ஒன்றை முற்றிலுமாக தடை செய்கிறது. இப்படி தடை ஏற்பட்டுள்ள மூலக புள்ளி நெருப்பு என்றால் நுரையீரல் பெற வேண்டிய பிரபஞ்ச சக்தியில் வெப்பசக்தியின் பங்கு இல்லாமல் போகும். இவ்வாறு எந்த மூலக புள்ளியில் தடை ஏற்பட்டுள்ளதோ அது சார்ந்த மூலகத்தன்மை பலவீனமடைந்துள்ள சக்தி நாளம் மூலம் பெறப்படும் பிரபஞ்ச சக்தியில் இருக்காது. இதுதான் அக்குபஞ்சர் சிகிச்சைக்கான நேரம். தடை ஏற்பட்டுள்ள மூலக புள்ளியை நோயறிதல் முறைகளின் மூலம் உணர்ந்து ஊசியாலோ விரலாலோ அப்புள்ளியை தொட்டு தூண்டுவதன் மூலம் அச்சக்தி நாளம் பலமடைகிறது. பலவீனமடைந்த சக்தி நாளம் பிரபஞ்ச சக்தியை பெற்று பாதிப்படைந்த உறுப்பிற்கு தருகிறது. பலம் பெற்ற அவ்வுறுப்பானது தேங்கியுள்ள கழிவுகளை தானே வெளியேற்றி முழு நலம் பெறுகிறது. ஒவ்வொரு சக்தி நாளமும், அதாவது ஒவ்வொரு சேனலும் பிரபஞ்ச சக்தியை முழுமையாக பெறும் பொருட்டு பஞ்சபூத தன்மைகள் உள்ள மூலக புள்ளிகளையும் கிரகித்த சக்தியை உள்ளுறுப்பிற்கு கொண்டு செல்லும் பொருட்டு சிறு புள்ளிகளையும் கொண்டுள்ளது. இதை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா நம்ம மின்சாரத்தை ஒரு உதாரணமாக சொல்லலாம். அது மின்சாரம் தயாரிக்கப்படுவதற்கான மின் நிலையம் உற்பத்தி தளமாகும். தயாரிக்கப்பட்ட மின்சாரத்தை எங்கு கொண்டு செல்ல வேண்டுமோ அதுவரை நம்ம ஒயர்கள் மூலம் இணைக்கப்பட்டிருக்கும். மின்சார உற்பத்திக்கு மின் நிலையமும் கடத்துவதற்கு ஒயர்களும் மட்டும் போதுமா என்றால் அது மட்டும் போதாது. மின்சாரமானது உற்பத்தி செய்யப்பட்ட இடத்திலிருந்து சேர வேண்டிய இடம் வரைக்கும் வயர்கள் இணைக்கப்பட்டிருந்தாலும் கூட மின்சாரம் போக வேண்டிய தூரத்தை பொறுத்து வேகத்தை அதிகப்படுத்தும் தளங்கள் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் காணப்படும். இதில் காணப்படும் உற்பத்தி தளங்களாக மூலப்புள்ளிகளும் மின்சார வயர்களாக சக்தி நாளங்களும், அதாவது சேனல்ஸும், வேகம் தரும் தளங்களாக சிறுபுள்ளிகளும் செயல்படுகின்றன.
இதில் ஒரே ஒரு வேறுபாடு மட்டும் இருக்கிறது. என்னென்னா, உடலிற்கு வெளியே உள்ள பொருட்களை உடலின் உள்ளுறுப்புகளோடு ஒப்பிடும்போது உள்ள ஒரே வேறுபாடு உயிர்த்தன்மை. உயிரற்ற எந்த ஒன்றையும் உயிர் சக்தி உள்ள உடலோடு முழுவதுமாக ஒப்பிட முடியாது. நம்ம உதாரணமாக கூறப்படுகின்ற மின்சாரமானது அதன் ஓடுதள வேகத்தை தானே தீர்மானித்துக் கொள்ள முடிகிறது, ஏனெனில் அது உயிரற்றது. ஆனால் மூலக புள்ளிகளால் கிரகிக்கப்படும், அதாவது நம்ம கமாண்டிங் பாயிண்ட்ஸ் மூலமாக கிரகிக்கப்படும் பிரபஞ்ச சக்தி எந்த அளவு செறிவானதாக முழுமையானதாக உள்ளதோ அந்த அளவு ஓடு வேகத்தை கொண்டிருக்கும். பிரபஞ்ச சக்தியின் பஞ்சபூத தன்மைகளை அதன் வேகத்தை தீர்மானிக்கும் காரணிகளாகவும் உள்ளன. ஒவ்வொரு புள்ளியும் கொண்டுள்ள தனித்தன்மை அதன் மூலகத்தன்மையாகவே விளங்குகிறது. இவ்வாறு உடலில் அமைந்துள்ள 12 உறுப்புகளின் சக்தி நாளங்கள் ஒவ்வொன்றிலும் 5 மூலக புள்ளிகளும், அதாவது 5 கமாண்டிங் பாயிண்ட்ஸும் இனவர்த்தி சக்தி நாளத்தில் 5 மூலக புள்ளிகள் அமைந்துள்ளன. இந்த 65 புள்ளிகள் மட்டுமே முழு நலத்தை மீட்டு உள்ளுறுப்புகளுக்கு முழுமையான பிரபஞ்ச சக்தி அளிக்கும் தன்மை கொண்டவையாகும். மூலக புள்ளிகளில், அதாவது கமாண்டிங் பாயிண்ட்ஸில் அளிக்கப்படும் சிகிச்சை மட்டுமே அக்குபஞ்சர் அடிப்படை தத்துவங்களுக்கு பொருந்தும் சரியான முறையாக விளங்குகிறது. ஆக நோயறிதல் முறைகள் மூலம் பலவீனமடைந்துள்ள மூலகத்தையும் தடைப்பட்டுள்ள கமாண்டிங் பாயிண்ட்ஸ் மூலக புள்ளியையும் அறிந்து அதை தூண்டுவது மட்டும்தான் சிகிச்சையாகும். உடலின் இயக்கத்தை சக்தி மாற்றம், வேதி மாற்றம், உருவ மாற்றம் என மூன்றாக பிரிக்கலாம் என்று ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். உருவ மாற்றம் என்பது உடல் உறுப்புகளின் வெளிப்படையான மாற்றம். இந்த உருவ ரீதியான மாற்றங்களுக்கு உடலில் வேதிவினைகள் காரணமாக அமைகின்றன. வேதி மாற்றம், உருவ மாற்றம் என்ற இவ்விரு மாற்றங்களை மட்டுமே எல்லா விதமான மருத்துவங்களும் அறிந்து வைத்துள்ளன. வேதி மாற்றத்திற்கு அடிப்படை காரணமாக அமைவது சக்தி மாற்றமாகும். உதாரணமாக சர்க்கரை நோயால் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் உருவ மாற்றமாகும். இதற்கு என்ன காரணம்? இரத்தத்தின் ரசாயனங்களும் உடலின் வேதி மாற்றங்களையும் சோதித்து இன்சுலின் என்ற வேதிப்பொருள் குறைபாடு என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆனால் இந்த வேதிப்பொருள் மாற்றம் ஏன் ஏற்பட்டது என்பதை எந்த ஒரு கருவியினாலும் இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை. உடலில் ஏற்படும் மறைவான சக்தி மாற்றங்கள் வேதி மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த வேதி மாற்றங்கள் உருவ மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. ஆக உடலின் ஒட்டுமொத்த மாற்றங்களுக்கு அடிப்படையான மாற்றம் சக்தி மாற்றம்தான். சக்தி மாற்றம் பற்றிய முழுமையான புரிதல் அக்குபஞ்சர் பிற மருத்துவ முறைகளிலிருந்து தனித்தன்மையோடு விளங்குகிறது. உடலின் இயக்கமே அக்குபஞ்சரின் அடிப்படையாகும். உள்ளுறுப்புகளின் உருவ அடிப்படையான அமைப்பு அக்குபஞ்சருக்கு தேவையற்றது என்றாலும் குறைந்தபட்சம் நாம் அடிப்படை உடல் அமைப்பினை தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது.
மனித உடலானது கண்ணிற்கு தெரியாத மறைவான உயிரையும் வெளிப்படையான உடலையும் கொண்டிருக்கிறது. உயிரும் உடலும் ஒன்றாக இருப்பதையும் அதன் வெளிப்பாட்டையும் கரு உரு தத்துவம் விளக்குகிறது. உயிரின் ஒத்திசைவான இயக்கத்தை உடல் எவ்வாறு மேற்கொள்கிறது என்பதை உணர்ந்து விளங்கிக் கொள்ள அவற்றை மூன்றாக நாம் அறியலாம். 1. உயிர் சக்தி உயிர். 2. பஞ்சபூதங்கள் மூலகம். 3. உடல் உறுப்புகள் உடல். உயிர் என்ற கரு பஞ்சபூதங்கள் என்ற பார்க்க முடியாத நுண்ணிய உரு வடிவம் வழியாக உள்ளுறுப்புகள் என்கின்ற முழு உருவமாக வெளிப்படுகிறது. உயிரையும் உடலையும் இணைக்கின்ற மறைவானவைகளாக பஞ்சபூதங்கள் விளங்குகின்றன. உயிரினுடைய இயக்கம், அதன் சக்தி ஓட்டங்கள் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் விரவி இருக்கிறது. இந்த உயிர் உடலில் இயங்குவதற்கு தேவையான சக்தியை உயிர் சக்தி என்று நாம் கூறுகிறோம். இந்த உயிர் சக்தியை உடல் தானாகவே பெற்றுக்கொள்கிறது. இந்த உயிர் சக்தியையும் உடல் மூலமாக தானே பெற்றுக்கொள்கிறது உயிர். நாம் உணரும் விஷயங்கள், அதாவது மனம், சுவை, காட்சி போன்றவை அனைத்தும் உயிரால் உணரப்படுபவை. உதாரணமாக நாம் மனம் மூக்கு மூலமாகவும், சுவை நாக்கு மூலமாகவும், காட்சி கண்கள் மூலமாகவும் பார்க்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் உயிர்தான் அதை உணர்கிறது. உதாரணமாக ஒருவருக்கு ஒரு சப்தம் கேட்கிறது என்று வைத்துக்கொள்வோம். கேட்பது என்பது காதுவின் தன்மை என்று மேலோட்டமாக நாம் முடிவு செய்து வைத்திருக்கிறோம். நாம் அமைதியாக இருக்கும்போது ஒரு குருவியின் சப்தமும் காற்றில் மரங்களின் உரசலும் கேட்கிறது. இப்போது நாம் இன்னொரு நபருடன் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருடைய பேச்சு மட்டும்தான் நம் காதுகளில் விழுகிறது. ஆனால் இப்போதும் அதே குருவியின் சப்தமும் காற்றின் உரசலும் இருக்கவே செய்கின்றன. ஆயினும் நம் காதுகள் அவருடைய பேச்சை மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கும். காதுகளின் தன்மை கேட்பது என்றால் உலகின் அனைத்து விதமான சப்தங்களுக்கும் நமக்கு கேட்டிருக்க வேண்டும். காதுகள் மூலமாக சப்தங்களை உயிர் உணர்கிறது. அந்த சப்தத்திலிருந்து நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நம்முடைய உயிர் திரும்புகிறது. எது தேவையோ அது மட்டுமே உயிரால் உணரப்படுகிறது. கேட்பது என்பது உரு அடிப்படையான காதலின் வேலை, உணர்வது தேவையின் அடிப்படையான உயிரின் பணி. இதே போல ஒவ்வொரு செயலையும் நாம் சிந்தித்து பார்க்கலாம். கண்களின் மூலம் உயிர் பார்க்கிறது, காதுகளின் மூலம் உயிர் கேட்கிறது, நாக்கின் மூலம் உயிர் சுவையை உணர்கிறது. இப்படி உயிரின் இயக்கமே உடலின் இயக்கமாக மாறி நிற்கிறது. உயிர் புற உணர்ச்சிகளை உடலிற்கு உணர்த்துவதற்காகவும் அவ்வுடலை பராமரிப்பதற்காகவும் தேவைப்படுகின்ற சக்தி தான் உயிர் சக்தியாகும். இவ் உயிர் சக்தியை இரண்டாக அக்குபஞ்சர் உணர்த்துகிறது. அக உயிர் சக்தி, புற உயிர் சக்தி. அக உயிர் சக்தி என்பது உலகிலுள்ள ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இயற்கையாக அமைந்துள்ள உயிரின் சுயசக்தியாகும். இதை அதிகப்படுத்தவோ உருவாக்கவோ முடியாது. இதன் இருப்பு தான் உடலின் இருப்பையும் தீர்மானிக்கும். புற உயிர் சக்தி என்பது உடலால் பஞ்சபூத மூலங்களின் துணையோடு உலகிலிருந்து பெறப்படுபவை ஆகும். நம்முடைய அன்றாட இயக்கத்திற்கும் செரிமானம், பராமரிப்பு போன்ற இயக்கங்களுக்கும் தேவையான சக்தியை உடல் தன் உறுப்புகளின் வழியாக பெறுகிறது. உணவு, நீர், காற்று போன்ற இயற்கையானவற்றிலிருந்து உடல் புற சக்தியை பெற்றுக்கொள்கிறது. நாம் ஏற்கனவே அறிந்து வைத்துள்ள இயக்க சக்தி, செரிமான சக்தி, பராமரிப்பு சக்தி ஆகியவை புற உயிர் சக்தியாகும். உடலின் முதல் அணு பிறக்கும் பொழுதே அதற்குள் அக உயிர் சக்தி அமைந்துள்ளது.
தாயின் கருவறைக்குள் முதல் முதலில் உருவாகின்ற இரத்த கட்டிலிருந்து அக உயிர் சக்தியின் பணி துவங்குகிறது. அக உயிர் தான் வாழ்வதற்காக உடலை தானே உருவாக்குகிறது. கருவின் தன்மையான படைப்பு, மறைவான தன்மை ஆகிய அம்சங்கள் அக உயிர் சக்திக்கு பொருந்துகிறது. உடலின் உள்ளுறுப்புகளை ஒவ்வொன்றாக உருவாக்குகிறது. அக உயிர் சக்தி தான் உருவாக்கிய உள்ளுறுப்புகளை உடலை பராமரிக்க தன்னில் ஒரு பகுதியை பராமரிப்பு சக்தியாக உருமாற்றுகிறது. கருவறையில் இருக்கும் சிசு அக உயிர் சக்தியையும் புற உயிர் சக்தியின் ஒரு பகுதியான பராமரிப்பு சக்தியும் கொண்டுள்ளது. அதனால்தான் சிசுவிற்கு வளர்ச்சியும் பராமரிப்பும் நிகழ்கிறது. இயக்க சக்தியும் செரிமான சக்தியும் சிசுவிற்கு இல்லாததினால் கழிவுகளின் தனி வெளியேற்றமும் சுவாசமும் செரிமானமும் ஏற்படுவதில்லை. சிசு முழு வளர்ச்சி பெற்று அக உயிர் சக்தியின் படைப்பு வேலை நிறைவு பெறும்போது பிரசவம் நிகழ்கிறது. சிசு வெளி உலகை தொடும் வினாடியில் புற உயிர் சக்தியின் மூன்று தன்மைகளும் செயலுக்கு வருகிறது. அக உயிர் சக்தியிலிருந்த பிறந்த பராமரிப்பு சக்தி தன்னிலிருந்த புற உயிர் சக்தியின் எஞ்சிய பகுதிகளையும் செரிமானத்தையும் இயக்கத்தையும் உருவாக்குகிறது.
நம் உடலில் ஏற்படுகின்ற கழிவு தேக்கத்தை பராமரிப்பு சக்தி நீக்குகிறது என்பதை ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். ஆற்றல் பகிர்மானம் மூலம் உடலின் ஆரோக்கியத்தை புற உயிர் சக்தி நிலைப்படுத்த முயற்சி செய்து கொண்டே இருக்கும். நம்முடைய இயற்கை விதிகளை மீறிய வாழ்க்கை முறைகளால் நம் உடலை நாம் சீர்கெடுக்கிறோம். புறவுயிர் சக்தி தன்னால் இயன்ற வரை செயல்பட்டு ஆரோக்கியத்தை நிலைப்படுத்தும். ஆனால் தொடரும் விதிமீறலும் கழிவு தேக்கமும் இருந்தால் பராமரிப்பு சக்தி தன் வீரியத்தை இழக்கும் நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் அகவுயிர் சக்தி என்னும் உயிர் உடலை விட்டு பிரிகிறது. இதைத்தான் நம் மரணம் என்கிறோம். ஆரோக்கியமற்ற உடலில் இருக்க விரும்பாத உயிர் பிரிவைத்தான் நாம் அகால மரணம் என்றும், அதாவது உடலின் இயல்பான ஆயுள் வரை அதனை வாழவிடாமல் நம்முடைய தவறான குறுக்கீடுகளால் புற உயிர் சக்தி தீர்த்து போய் அக உயிரை வெளியேற்றுகிறது. இவ்வாறு இல்லாமல் உடலின் பராமரிப்பு சக்தி எஞ்சியிருக்கும் போதே புற உயிர் சக்தி செயல்படும் நிலையிலே அக உயிர் சக்தி பிரியுமானால் அதைத்தான் இயற்கை மரணம் என்றும் கூறுகிறோம். மீண்டும் நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.